இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே உள்ள சித்துராஜபுரத்தை சேர்ந்தவர் சுசீந்திரன். இவருடைய மனைவி சீலா ராணி அந்த பகுதியில் அழகு நிலையம் வைத்து தொழில் செய்து வருகிறார். இவருடைய கணவர் பிரிண்டிங் மற்றும் பட்டாசு ஏஜெண்டாக தொழில் செய்து வருகிறார். இவர்களுக்கு 10 மாதத்தில் பெண் குழந்தையும் உள்ளது. இந்த நிலைமையில்தான் கடந்த 4ஆம் தேதி சீலா சிவகாசி திருத்தங்கல் சாலையில் உள்ள ஒரு வீட்டுக்கு சென்று மேக்கப் போடுவதற்காக சென்று வருகிறேன் என்று தன்னுடைய கணவரிடம் கூறிவிட்டு சென்றுள்ளார். நீண்ட நேரம் ஆகியும் சீலா வீடு திரும்பாததால் சந்தேகமடைந்த அவருடைய கணவர் உடனடியாக அவருடைய தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டுள்ளார். அப்போது மனைவியின் தொலைபேசி எண் சுவிட்ச் ஆஃப் என்று வந்துள்ளது. இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த அவர் இது பற்றி சிவகாசி கிழக்கு காவல் நிலையத்தில் உடனடியாக புகார் அளித்தார். அந்த புகாரின் பேரில் காவல்துறையினர் தொடர்ந்து பல்வேறு கோணங்களில் விசாரித்தனர். மேலும் சீலாவினுடைய செல்போன் எண்ணுக்கு வந்த கடைசி அழைப்பு ரிசர்வ் லைன் பகுதியைச் சேர்ந்த முகமது யாசிப் என்பதை கண்டறிந்த காவல்துறையினர் அவரை பிடித்து அவரிடம் விசாரித்தனர். அந்த விசாரணையில் திருமணத்துக்கு முன்பு 2 பேருக்கும் பழக்கம் இருந்து வந்தது தெரிய வந்தது. அவ்வப்போது இவர்கள் இருவருக்கும் கொடுக்கல் வாங்கலில் மனக்கசப்புகள் இருந்து வந்தது தெரிய வந்தது. இதில் ஆத்திரமடைந்து சீலாராணியை கழுத்தை நெரித்து கொன்று அருகில் இருக்கக்கூடிய கிணற்றில் தள்ளிவிட்டு கொலை செய்ததை முகமது யாசிப் ஒப்புக்கொண்டுள்ளார். உடனடியாக சிவகாசி விருதுநகர் சாலையில் உள்ள கிணற்றில் சென்று தீயணைப்புத் துறையினர் உதவியுடன் சடலமாக உடல் அழுகிப்போன நிலைமையில் கிடந்த சீலாராணியை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக விருதுநகர் அரசு மருத்துவமனைக்கும் அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த கொலை சம்பவம் குறித்து திருத்தங்கல் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையும் மேற்கொண்டு வருகிறார்களாம். காணாமல் போன இளம்பெண் 10 நாட்களுக்கு பிறகு உடல் அழுகி போன நிலைமையில் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.